மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சேலத்தில் இயங்கி வரும் பிரபல பிரியாணி கடை நிறுவனமான சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை மதுரையில் கீழவாசல் சிம்மக்கல் கிளைகளைத் தொடர்ந்து தனது மூன்றாவது கிளையை காளவாசல் பகுதியில் துவக்கியுள்ளது. இதனை உரிமையாளரும் சமூக ஆர்வலருமான தமிழ்ச்செல்வன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். உடன் நடிகர் கூல் சுரேஷ், டிரான்ஸ்போர்ட் உரிமையாளரும் தொழிலதிபருமான வேல்முருகன் முன்னிலையில் குத்து விளக்கு ஏற்றி சிறப்பித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினரும் புறநகர் மாவட்ட செயலாளருமான ராஜன் செல்லப்பா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொழில் அதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.